Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம மண்ணீரல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம் உடலில் உள்ள உறுப்புகளில் மண்ணீரலுமே மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. மண்ணீரல் என்பது வயிற்றின் மேல் பகுதியில் இடது பகுதியில் அமைந்துள்ளது. உடலில் உள்ள குறைபாட்டுள்ள சிவப்பணுக்களை அழிப்பதை மண்ணீரல் தனது வேலையாக செய்கிறது. WBC லிம்போசைட்டுகளை உருவாக்கி தொற்று நோய்களை தடுக்கிறது. கூடுதலாக இது இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் பிளேட்லெட்டுகளை சேமிக்கிறது. அத்துடன் நோய் எதிர்ப்பாற்றலை முறைப்படுத்துவதிலும் இது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்படி முக்கிய பங்கு வகிக்கும் இந்த மண்ணீரல் ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் சில உணவு வகைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியம். அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய ஹெல்த்தி ஃபுட் தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய மண்ணீரல் பலம் பெற நம்ம அசைவ உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். அசைவ உணவுகளான கோழி, ஆடு, மாடு போன்றவை உணவுகளில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். மீனில் ட்ரவுட் மீன், சால்மான் மீன், டுனா மீன், மத்தி மீன் போன்ற வகைகளையும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழங்களை மண்ணீரல் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். பழங்களில் ஆப்பிள், ஆப்ரிகாட்டுகள், பேரிச்சம்பழம், அத்திப்பழம், இனிப்பு செடிகள், பீச், ப்ளம்ஸ், சிவப்பு திராட்சை, திராட்சை போன்ற உலர்ந்த பழங்கள் போன்றவை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காய்கறிகளில் முட்டைகோஸ், பூசணி, கேரட், இனிப்பு உருளைக்கிழங்கு போன்ற காய்கறிகளை அன்றாட உணவில் நீங்கள் சேர்த்துக்கொள்வது உங்களுடைய மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நன்மை தரும். தானியங்களில் வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, வால்நட் போன்றவை சாப்பிட வேண்டும். மண்ணீரலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த உணவுகள் மற்றும் குளிர்ந்த நீர் அல்லது சோடாக்கள் நிறைந்த பானங்களை அதிகமாக உட்கொள்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஐஸ்கிரீம் அல்லது சாலட்டுகள் குளிர்ச்சியானது, அதனால் இதனையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். மேலும் அன்னாச்சி பழம், வாழைப்பழங்கள், தர்பூசணிகள், எலுமிச்சை மற்றும் ஆரஞ்சு போன்றவை உணவுகளையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். தயிர், பால், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பாலில் செய்யப்பட்ட உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மண்ணீரலோட ஆரோக்கியத்திற்கு தண்ணீர் உறுதுணையாக இருக்கும். அதற்கு நீங்கள் தினமும் 8 முதல் 10 டம்ளர் நீரை நீங்கள் குடிக்க வேண்டும். மண்ணீரலின் செயல்பாட்டை அதிகரிப்பதற்கு தண்ணீர் மிகவும் அவசியமான ஒன்று. ஒருவர் போதுமான அளவு தண்ணீர் குடிக்காவிட்டால் மண்ணீரலால் இரத்தத்தில் உள்ள டாக்சின்களை வெளியேற்ற முடியாமல் போகும். செரிமானம் தாமதமாகும், உடல் வறட்சியடையும். எனவே மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு தண்ணீர் மிகவும் அவசியம் என்பதை நீங்கள் உணர்ந்து தினமும் நீங்கள் நீரை அதிகம் குடிப்பதோடு மூலிகை டீ, பால், காய் மற்றும் பழங்களில் பீச், ஆரஞ்சு, தக்காளி, தர்பூசணி, வெள்ளரிக்காய், செலரி, வெட்டியூல் போன்ற நீர் சத்து நிறைந்த உணவுகளையும் நீங்கள் உட்கொள்ள வேண்டும். இஞ்சி, அதாவது அன்றாட உணவில் இஞ்சி சேர்த்து வருவதன் மூலம் மண்ணீரலின் ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்கலாம். இஞ்சியில் உள்ள நொதி பொருளான ஜின்கிபெயின் புரோட்டீன்களை செரிப்பதற்கு ரொம்பவே உதவுவதோடு உடலினுள் உள்ள அழற்சியை குறைத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலிமைப்படுத்தி உடலையும் சுத்தம் செய்யும், மண்ணீரலின் செயல்முறையை சிறப்பாக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தா இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலியமாகவே உங்களுடைய மண்ணீரலை நீங்கள் ரொம்பவும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.